ஆனா சுத்தி இருக்கிற புங்கம்பட்டி புளியம்பட்டி குண்டாப்பட்டி குண்ணாப்பட்டி குன்னா பட்டி பட்டி அத்தனை பட்டையில இருக்கிறவனோட காது பிஞ்சு ரத்தத்தோட இங்க வந்து நிப்பா பஞ்ச நம்மகிட்ட கேப்பா அப்படி ஒரு சவுண்ட் அனுபவம் அடேங்கப்பா எத்தோச்சோ ஒரு குழாயி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே என்ன மைக் செட்டுக்காரரு எங்க இருக்கான்னு தெரியலையே மைக் செட்டுக்கார ஏங்க நீங்கள மைக்ஸ் எடுத்துக்காரு அங்க போய் காலையா எங்க இங்கயா எங்க நீங்கள மைக் செட்டுக்காரே அவரு போயா

இந்த நாயகி இப்ப திருந்து திருந்தவே பாட்டு எந்த பாட்டு இது பெங்களூர் ரமணி அம்மா இது வேணா எனக்கு பாட்டு கட்டப்பம்

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன இருக்கு பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சுட்டு வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர் அப்பாயிண்டட்

சவுண்ட் சர்வீஸ் வாடகை தான் கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்ன நீங்க ஆடி மாசம் வந்து கிராக்கி விட்டாதீங்க

கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா எத்தனை பாயிண்ட் அஞ்சு போடா போய் அஞ்சு வச்சுட்டோ வச்சிட்ட எத்தனை பாயிண்ட் கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா டேய் இனிமே பாயிண்ட் இருக்கு இனிமே பாயிண்ட் இல்லனே இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா

ஜூடி ஆ க ஆயோ ஹே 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 என்ன அந்த ரெக்காரட் போட்ட அண்ணே நல்ல ரெக்காரட் நே என்ன நல்ல ரெக்காரட் உன்னை நான் போறவனான்னு சொல்லிருக்கல அண்ணி கூட வச்சாங்கனே என்னது அண்ணி வச்சாங்க அண்ணி ரெச்சா நீமே நீ போட்ட அண்ணே ரெண்டே வரே எனக்கு பிடிச்சனே ப்ளீஸ் 14 நே அடே ஃபேன்டா நான் சொன்னா கேளுடா கண்ணு போரி பறக்குறா எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு சாமி அது எடுத்துறா இன்னும் முடியல நீ சொன்னா கேள்றா எடுத்துறா

ஒரு ரூபாய் தெருவில இருந்து எடுத்தா பணத்துலயே போறலாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் என்ன நடோடி தந்தாய் என்ன நடு இருக்கீங்க ஆ மாரியம்மனுக்கு வேண்டுதல போ என்ன டவுட்டர நடு ரோட்டில நிக்கிறீங்க என்ன கேட்ட நடு நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்துக்கிறேன்

மரமேற என் ஆதி இருக்கீங்க கொஞ்சம் நாகரீக என்ன பாரு என்ன பாரு பார்க்கறான் பிரிக்காது அங்கேயே நின்றுவான் எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது கிடைக்க வலிச்சு நக்கிட்டே போட